வணக்கம் மகளே. அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையத்தை சேர்ந்தவர்தான் வெங்கடேஷ், வயது 36. இவரும் இவரது உறவினரான திருச்சி மாவட்டம் சிறுகானூரை சேர்ந்த இலக்கியா, வயது 31 என்பவரும் காதலித்து கடந்த 6 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்டனர். இவர்களுக்கு தற்போது 2 மகன்களும் உள்ளனர். இந்த நிலையில்தான் வெங்கடேஷுக்கு இன்ஸ்டாகிராம் மூலமாக வேறு ஒரு பெண்ணுடன் தொடர்பு ஏற்பட்டுள்ளது. அந்த பெண்ணை அழைத்து கொண்டு திருப்பூர் பகுதியில் தனியாக ஒரு வீடு எடுத்து தங்கியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனை அறிந்த இலக்கியா வெங்கடேஷிடம் கேட்டதால் அவர்களுக்கிடையே தகராறும் ஏற்பட்டுள்ளது. இதனால் கணவரிடம் கோபித்துக் கொண்டு சிறுகானூரில் உள்ள தனது தாய் வீட்டில் கடந்த 6 மாத காலமாக இலக்கியா வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில்தான் தாயாரிடம் கடைக்கு சென்று வருவதாக கூறிவிட்டு வெளியே சென்ற இலக்கியா பின்னர் வீடு திரும்பவில்லை. அவரை பல்வேறு இடங்களில் தேடியும் அவர் கிடைக்காததால் சிறுகானூர் போலீஸ் நிலையத்தில் அவரது பெற்றோர்களும் புகார் அளித்தனர். அதன் பேரில் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து இலக்கியாவை தேடி வந்த நிலையில்தான் இலக்கியாவின் பெற்றோர் வசித்து வரும் வீட்டின் அருகே உள்ள வாய்க்காலில் இலக்கியா காயங்களுடன் பிணமாக கிடந்திருக்கிறார். அவரது உடலை போலீசார் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஸ்ரீரங்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இலக்கியாவின் உடலில் காயங்கள் இருந்ததால் அவரது கணவர் வெங்கடேசை பிடித்து தீவிரமான விசாரணையும் நடத்தினார்கள். அப்போது போலீசாரிடம் வெங்கடேஷ் பரபரப்பான வாக்குமூலமும் அளித்திருக்கிறார். எனக்கு இன்ஸ்டாகிராம் மூலம் அறிமுகமான ஒரு பெண்ணுடன் தொடர்பு ஏற்பட்டது எனவும், இதனை அறிந்த எனது மனைவியான இலக்கியா என்னிடம் தகராறு செய்துவிட்டு அவரது பெற்றோர் வீட்டிற்கு சென்று விட்டார் எனவும், இருப்பினும் இலக்கியா அடிக்கடி செல்போன் மூலமாக என்னிடம் தொடர்பில் இருந்தார் எனவும், இதனைத் தொடர்ந்து பொங்கல் பண்டிகை அன்று எனது மனைவியை பார்க்க சிறுகானூர் சென்றேன். அப்போது என் மனைவியிடம் நாம் மீண்டும் ஒன்றாக சேர்ந்து வாழலாம் என கூறி அழைத்ததற்கு அவர் வரவில்லை எனவும், மேலும் அவரது பெற்றோரும் அதற்கு சம்மதிக்கவில்லை எனவும், இதனால் கடும் ஆத்திரத்தில் இருந்த நான் இலக்கியாவை தீர்த்து கட்ட முடிவு செய்தேன். சம்பவ தினத்தன்று எனது மனைவி என்னிடம் செல்போனில் பேசிய போது நான் உன் வீட்டிற்கு வரமாட்டேன், தனிமையில் சந்திப்போம் என கூறினேன். இதனைத் தொடர்ந்து தனியாக வந்த என் மனைவியிடம் சிறுகானூர் அருகே உள்ள வாய்க்கால் அருகில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தேன். பின்னர் வீட்டிற்கு நடந்து சென்ற என் மனைவியை துணியால் கழுத்தை நெரித்து கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டேன் என போலீசாரிடம் அவன் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அவர் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை கைது செய்து லால்குடி கோர்ட்டில் ஆஜர்படுத்தி நீதிபதி உத்தரவின் பேரில் திருச்சி மத்திய சிறையில் அவனை அடைத்துள்ளனர்.